ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பஸ் கண்டக்டர் கூட நம்ம எப்படி வந்து கான்வர்சேஷன் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் ஒரு டூ வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். என்னென்னா, ஃபஸ்ட் வீடியோ என்ன பார்த்தோம்? காரு அல்லது ஆட்டோ வந்து புக் பண்ணிட்டு போகும்போது எப்படி அவங்க கூட வந்து கான்வர்சேஷன் பண்ணலான்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்த வீடியோ புக் பண்ணாமல் ஆட்டோ டிரைவர் கூட எப்படி வந்து நம்ம பேசிட்டு ஏறி போகிறதுன்றதை பார்த்தோம். இதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இது உங்களுக்கு டே டு லைஃப்பில் யூஸ் ஆகிறது தான். இப்போ வந்து எப்படி ஆனாலும் எப்போனா எதனா ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம பஸ்ஸில் போகிற சான்ஸ் வந்துச்சுன்னா அங்கே எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இதில் புது புது வேர்ட்ஸ்லாம் நம்ம கற்றுக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கண்டக்டர் அண்டு பேசஞ்சர். பேசஞ்சர் வந்து கண்டக்டர்கிட்ட கேட்குறாங்க.
ನಾ ಶಿವಾಜಿನಗರ್ போக வேண்டும். ನಾನು ಶಿವಾಜಿನಗರ್ ಹೋಗಬೇಕು.
ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் ஹோகபேக்கோ எப்படி ஸ்போக்கனில் சொல்லலாம், ஹோக்பேக்கோ. ஸோ நானுன்றதை நான் நான் சிவாஜி நகர் ஹோக்பேக்கோ அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம்.
எந்த பஸ் போகும்? ಯಾವ ಬಸ್ ಹೋಗುತ್ತೆ? ಯಾವ ಬಸ್ ಹೋಗುತ್ತೆ?
இங்கே யாவான்றது வந்து எந்தன்றது ஆகும். பஸ் போகுன்னும் போது ஹோகுத்தே, ஏன்னா பஸ்ஸுன்றது வந்து ஒரு அக்ரீனை இல்லைங்களா? ஸோ ஹோகுத்தே. அக்ரீனை மீன்ஸ் அதாவது ஐந்தறிவுள்ள ஜீவன். நெக்ஸ்ட் வந்து பொருட்கள், உயிரற்ற பொருட்கள், இது எல்லாத்தையுமே போகுது வருதுன்னு நம்ம ரெஸ்பெக்ட் இல்லாமல் சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி தான் இங்கேயும் பஸ்ஸை வந்து ஹோகுத்தே அது மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து
எந்த பஸ் போகவில்லை அங்க கேளுங்க. ಈ ಬಸ್ ಹೋಗಲ್ಲ ಅಲ್ಲಿ ಹೇಳಿ ಮೇಡಮ್. ಈ ಬಸ್ ಹೋಗಲ್ಲ ಅಲ್ಲಿ ಹೇಳಿ.
அதாவது இந்த பஸ் போகலை, அந்த கண்டக்டர்கிட்ட கேளுங்கன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. போகலை அப்படின்றதுக்கு ஹோகலா.
இந்த பஸ் சிவாஜிநகர் போகுமா? ಈ ಬಸ್ ಶಿವಾಜಿನಗರ್ ಹೋಗುತ್ತಾ?
இ பஸ்ன்னும் போது இந்த பஸ் சிவாஜி நகர், ஹோகுத்தானா போகுமா, இங்கேயும் அக்ரீனைன்றதால ஹோகுத்தா அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
சிவாஜி நகர் போறீங்களா? வந்து உட்காருங்க. சிவாஜி நகர் போறீங்களா? வந்து உட்காருங்க. ನೀವು ಶಿವಾಜಿನಗರ್ ಹೋಗುತ್ತೀರಾ? ಬನ್ನಿ ಕುತ್ಕೊಳ್ಳಿ.
நீவு போது நீங்கள், சிவாஜி நகர் ಹೋಗುತ್ತೀರಾனா போகிறீங்களா, வந்து உட்காருங்க, பன்னி குத்கொலி அப்படின்னு சொல்கிறாங்க.
மகளிருக்கு ஃப்ரீ டிக்கெட்ஸ். உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கா? ಮಹಿಳೆಯರಿಗೆ ಟಿಕೆಟ್ ಫ್ರೀ. ನಿಮ್ಮ ಹತ್ರ ಆಧಾರ್ ಕಾರ್ಡ್ ಇದೆಯಾ?
அதாவது இப்போது மகளிருக்கு போது பெண்களுக்கெல்லாம் ஃப்ரீ டிக்கெட் இல்லைங்களா, அதை தான் மகளிர்கே. உங்ககிட்ட நம்ம நிம்மத்ரா ஆதார் கார்டு இருக்கான்றதுக்கு இதியா, நிம்ம ஹத்திரான்றதை நிம்மத்ரா ஆதார் கார்டு இதியா, உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கா அப்படின்ட்டு கேட்குறாரு கண்டக்டரு.
ஓ ஆமாவா, காமிக்கிறேன். ஓ ஆமாவா சார், காமிக்கிறேன். ಓ ಹೌದಾ, ತೋರಿಸ್ತೀನಿ ಸರ್. ಓ ಹೌದಾ, ತೋರಿಸ್ತೀನಿ ಸರ್.
ஆமாவான்றதுக்கு ஹவுதா, தோரிஸ்தினா காமிக்கிறேன் அப்படின்ற meaning. After five minutes
Aadhaar card வீட்டிலேயே இருக்கு சார். ಆಧಾರ್ ಕಾರ್ಡ್ ಮನೆಯಲ್ಲಿ ಇದೆ. ಆಧಾರ್ ಕಾರ್ಡ್ ಮನೆಯಲ್ಲಿ ಇದೆ ಸರ್.
ஆதார் கார்டு மனையல்லினா வீட்டிலேயே இருக்குன்றதுக்கு இதே அப்படி சொல்கிறாங்க.
அப்படியானால் டிக்கெட் எடுங்க. ಹಾಗಿದಲ್ಲಿ ಟಿಕೆಟ್ ತಗೊಳ್ಳಿ.
அப்படியானால் அப்படின்றதுக்கு ஹாகிதல்லி, டிக்கெட் எடுங்கன்றதுக்கு டிக்கெட் தகோலி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பேசஞ்சர்.
ஒரு டிக்கெட் கொடுங்க. ஒரு டிக்கெட் கொடுங்க. ಒಂದು ಟಿಕೆಟ್ ಕೊಡಿ.
ஒருன்றதுக்கு ஒந்து, டிக்கெட் கொடுங்கன்றதுக்கு டிக்கெட் கொடி.
எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து கொள்ளுங்க.
ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், எடுத்துக்கொள்ளுங்கன்றதுக்கு தகோலி, தெகது கொல்லி அப்படின்னு சொல்லலாம். தகோலினாலும் ஒன்று தான்.
ತೆಗೆದುಕೊಳ್ಳಿ ಮೇಡಮ್. ಟಿಕೆಟ್ ತಗೊಳ್ಳಿ ಮೇಡಮ್.
ஒரு டிக்கெட் எவ்வளவு? ஒரு டிக்கெட் எவ்வளவு சார்? ஒரு ಒಂದು ಟಿಕೆಟ್ ಟಿಕೆಟ್ எவ்வளவு? ಎಷ್ಟು?
ஒருன்னதுக்கு ஒன்று, டிக்கெட் எவ்வளவுன்றதுக்கு டிக்கெட் எஸ்டோ, டிக்கெட் விலை எவ்வளவுன்னா டிக்கெட் ಬೆಲೆ எஸ்டோ அப்படி கூட கேட்கலாம்.
பதினைந்து ரூபாய் கொடுங்க மேடம். பதினைந்து ரூபாய் கொடுங்க. பதினைந்து ரூபாய் கொடுங்க. ಹದಿನೈದು ರೂಪಾಯಿ ಕೊಡಿ. ಹದಿನೈದು ರೂಪಾಯಿ ಕೊಡಿ.
பதினைந்து அப்படின்றதுக்கு ஹதினைது ரூபாய் கொடி, ரூபாய் கொடுங்க.
அடுத்த ஸ்டாப் எது? ಯಾವುದು ಮುಂದಿನ ಬಸ್ ಸ್ಟಾಪ್? ಯಾವುದು ಮುಂದಿನ ஸ்டாப் சார்?
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நெக்ஸ்ட்டுன்றதுக்கு முந்தின அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட்டுனா முந்தின தான். அதாவது யாவுதுன்னா எது. கன்னடாவில் நம்மளுக்கு தெரியும், முன்னாடின்றதுக்கு முந்தே சொல்லுவோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பை எப்படி முந்தின ஸ்டாப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கே கொஸ்டின் வரலாம். இப்போது நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க, நம்ம பஸ்லேயோ கார்லேயோ ஆட்டோலேயோ ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். ட்ராவல் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது அடுத்த ஸ்டாப் வந்து எப்படி முன்னாடி முன்னாடி தானே வரும். ஸோ முந்தின அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னடாவில் நெக்ஸ்ட்டு ஸ்டாப்புன்றதுக்கு முந்தின ஸ்டாப்புன்னு தான் சொல்லணும். ஸோ முன்னாடி தான் வரும் இல்லைங்களா? போன ஸ்டாப்பை வந்து நம்ம முன்னாடின்னு நினைக்கக்கூடாது. வர ஸ்டாப்பை தான், நம்மளுக்கு முன்னாடி வரதை தான் முந்தின ஸ்டாப் சொல்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பை என்ன சொல்லணும்? முந்தின ஸ்டாப் அப்படின்னு கே சொல்லணும். யாவது முந்தின பஸ் ஸ்டாப் சார், யாவது முந்தின ஸ்டாப் சார் அப்படின்னா அடுத்த ஸ்டாப் எதுன்றதுக்கு கன்னடாவில் முந்தின ஸ்டாப், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து முந்தைய பஸ் ஸ்டாப் எது? முந்தைய மீன்ஸ் போன பஸ் ஸ்டாப் எது அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தின. இதுக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பஸ்ஸில் உட்காந்துட்டே போகும்போது முன்னாடி வர்றது வந்து அடுத்த ஸ்டாப்பு, பின்னாடி போனது ஹிந்தின. பின்னாடினா கன்னடாவில் நம்மளுக்கு தெரியும் என்னது, ஹிந்தேன்னுவோம். ஸோ பின்னாடி போனது போயிடுச்சு, அந்த ஸ்டாப் என்னன்னு சொல்லுவோம், ஹிந்தின. ஹிந்தின பஸ் ஸ்டாப் யாவது, போயிட்ட ஸ்டாப் எது அப்படின்னு கேட்கறதுக்கு ஹிந்தின ஸ்டாப் யாவது அப்படி கேட்கலாம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் தான்.
Shivaji Nagar bus stand வந்தால் சொல்லுங்க. சிவாஜி நகர் பஸ் ஸ்டாப் வந்தால் சொல்லுங்க. சிவாஜி நகர் பஸ் ஸ்டாண்ட் ಬಂದರೆ ಹೇಳಿ. ಶಿವಾಜಿನಗರ್ ಬಸ್ ಸ್ಟಾಪ್ ಬಂದ್ರೆ ಹೇಳಿ.
இங்கே வந்து வந்தால், பஸ் ஸ்டாப் வந்தால்ன்றதுக்கு பந்தரே சொல்லுங்கன்னா ஹேலி அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம்.
ಬಸ್ல ஏறுங்க. ಬಸ್ನಲ್ಲಿ ಹತ್ತಿಕೊಳ್ಳಿ. ಬಸ್ನಲ್ಲಿ ಹತ್ತಿಕೊಳ್ಳಿ.
இங்கே வந்து நம்ம ஒரு வேர்ட் விட்டுட்டோம். பஸ்ஸில் ஏறுங்கன்றதுக்கு ஹத்திக்கொல்லி. பஸ் நல்லின்னா பஸ்ஸில், ஹத்திக்கொல்லினா ஏறுங்க. பஸ் நிந்தா ஹில்லி கொல்லினா பஸ்லேருந்து இறங்குங்க, இல்லி கொல்லி. ஹத்தி கொல்லினா ஏறுங்க, ஹில்லி கொல்லினா இறங்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முன்னாடி முந்தே, அதே மாதிரி நெக்ஸ்ட்டுன்றதுக்கு முந்தின, பின்னாடி ஹிந்தே, அதே மாதிரி ப்ரீவியஸ் போன ஸ்டாப்புன்றதுக்கு ஹிந்தின. இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நம்ம போயிட்டே இருக்கும்போது முன்னாடி வர ஸ்டாப்பு, நெக்ஸ்ட் வர ஸ்டாப்பு முந்தின ஸ்டாப். நம்ம போயிட்டே இருக்கும்போது பின்னாடி போயிட்ட ஸ்டாப் வந்து இந்தின ஸ்டாப். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாம. அதே மாதிரி ஏறுங்கன்னா ஹத்திக்கொல்லி. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வேர்ட்ஸ் தான், ஆனால் ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you, thank you for வாட்சிங். பாய்.